மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நம்ம தியானிக்கிறதான சங்கீதம் சங்கீதம் 22. சங்கீதம் 22 தாவீது ராஜாவினால ராகத் தலைவனுக்கு அகிலேத் சகார் என்னும் ராகத்துல பாடி ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம். அகிலேத் சகார் அப்படின்னா என்னன்னா அதிகாலையின் உதவி, அதாவது காலை வேளையில வேட்டையாடப்படும் ஒரு மானினுடைய நிலைமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 22 அதுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, கிறிஸ்துவனுடைய பாடுகள், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனா பிறந்து அவர் அனுபவிக்கிற பாடுகள், துன்பங்கள், குறிப்பா அவர் சிலுவையில அவர் அனுபவித்த வேதனைகளை விவரிக்கிற விதமா அந்த தாவீதோ தீர்க்க தரிசனமா அந்த சங்கீதத்தை வந்து பாடியிருக்கிறாங்க. தேவ ஆவியானவர் வந்து தீர்க்க தரிசிகளிடத்திலே வாசம் பண்ணுகிறார் அப்படிங்கிறது தெரியும். தீர்க்க தரிசனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை குறித்து பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலால தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வார்த்தைகளை முன்னறிவிக்கிறாங்க. பழைய ஏற்பாடுலையும் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றிய அநேக சத்தியங்களை முன்னறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சங்கீதத்திலையும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள், பின்பு அவர் பெற்ற மகிமையை தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டிருக்குது. ஏன் இதை வந்து தீர்க்க தரிசனம் அப்படி சொல்றேன்னா, நம்முடைய சுவிசேஷ புத்தகங்கள் மத்தேயு, மார்க்கு, யோவான், லூக்கா இதுல எல்லாத்துலயும் அந்த இயேசுனுடைய பாடுகள் வரும். அந்த பகுதிகளை நம்ம வாசிக்கும் போது ஒரு ஒரு பாடுகளும் நிறைவேற போகும்போது அங்க வந்து சொல்லியிருப்பாங்க, தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இந்த சம்பவம் நடந்தது, வேத வாக்கியம் நிறைவேறும்படியாக இது நடந்தது அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ முதல்ல சங்கீதம் 22:1 1 மற்றும் 2 வாசித்தோம்னா,
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் இருக்கிறீர்?
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இது வந்து ஒரு கைவிடப்பட்டவருடைய கதறலா இருக்கிறது. இங்க தாவீது 3 வேளை ஜெபிக்கிறவரா இருக்கிறார். தாவீது பகலும் ஜெபிக்கிறாங்க, இரவிலும் ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிக்கும் போது நான் பகலில் கூப்பிடுகிறேன் உத்தரவு கொடுக்கிறீர், உத்தரவு கொடீர், இரவிலே கூப்பிடுகிறேன் எனக்கு அமைதல் இல்லை அப்படி சொல்றாங்க. இது எப்போ ஒரு மனுஷனுக்கு அமைதி இல்லாம, ஒரு தேவ பிள்ளைகளுக்கு தேவ மனுஷனுக்கு எப்போ அமைதி இல்லாம வரும் அப்படின்னா, எப்போ ஜெபிக்கிறோம், ஆனா வந்து தேவன் தம்மை விட்டு தூரமா இருக்கிறத நம்ம எப்போ உணர்றோமோ அப்போ நமக்கு அமைதல் இருக்காது. இரவு பகலும் ஜெபித்தாலும் உலக பிரகாரமான காரியங்கள்ல வந்துட்டு நம்ம வந்து ஏசப்பா நான் இப்படி வியாதியா இருக்கிறேன், ஏன் என்னை வந்து நீங்க கைவிடுறீங்க அப்படிங்கிறத விட, எப்போ தேவனுடைய பிரசன்னம், தேவ பிள்ளைகளுக்கு தேவ பிரசன்னம் வெளி தூரமா இருக்கும்போது தான் அந்த அமைதல் இல்லாம இருக்குது. இதே வந்து இதே வசனத்தை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிடுற அப்படிங்கிற வசனம் புதிய ஏற்பாடு மத்தேயு 27:46 சொல்லப்பட்டிருக்குது. இயேசுனுடைய சிலுவை மொழிகள் அந்த 4வது மொழியில கூறப்பட்டிருக்கு. மத்தேயு 27:46 எடுத்தவங்க வாசிக்கலாம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
இங்க ஏசப்பாவும் தேவனை நோக்கி கூப்பிடுறாங்க, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஏசு கிறிஸ்து சிலுவையில நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். அவர் ஏதாவது பாவம் செய்து சிலுவையில இருக்கிறான்னு கேட்டா கிடையாது. நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் அவர் சிலுவையில சுமந்து கொண்டிருக்காரு. அப்போ பிதாவினுடைய முகம், அதாவது ஒரு தகப்பனுடைய முகம் குமாரனுக்கு மறைக்கப்படுகிறது. பிதா குமாரன் அப்படிங்கிற ஒரு உறவு வந்து என்ன படுது, அந்த இடத்துல கைவிடப்படுது. ஏசப்பா சிலுவையில் இருக்கும்போது அநேக பாடுகள் இருந்து, நிந்தைகள் இருந்து, அவமானம். அந்த நேரத்துல ஏசப்பா வந்து என் தேவனேன்னு கூப்பிடல. எப்போ தன்னுடைய தகப்பன் தன் பிதாவானவர் தன்னுடைய முகத்தை மறைக்கிறாரோ அப்பதான் இந்த எல்லா பாடுகளை காட்டிலும் அவருடைய வேதனை என்னவா இருக்கு, அதிகமா இருக்குது. அப்பதான் அவர் கூப்பிடுறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு கூப்பிடுறாரு. அடுத்து சங்கீதம் 22 3-5 வசனங்களை வாசித்தோம்னா, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர், எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். இந்த இடத்துல தாவீது ஒரு விசுவாசத்தை, நம்பிக்கையை அறிக்கையிடுறாரு. இத்தனை பாடுகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் நீரே தேவரீரே பரிசுத்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை அறிக்கையிடுறாரு. தேவ பிள்ளைகளாகிய நம்மளுக்கோ பாடுகளும் நெருக்கங்களும் உபத்திரங்களும் வரும்போது கர்த்தரை விட்டு பின் செல்லாமல் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தால், கர்த்தரை நோக்கி கூப்பிட்டால் அவர் நம்மை எல்லா ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார், நம்மை வெட்கப்பட விடுவதில்லை. அடுத்து சங்கீதம் 22 6-8 வரை வாசித்தோம்னா ஒரு வேதனையை பத்தி கொடுத்துட்டு இருக்கு. அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நானோ ஒரு புழு, மனுஷன் அல்ல, மனுஷரால் நிந்திக்கப்பட்டும் ஜனங்களால் அவமதிக்கப்பட்டும் இருக்கிறேன். என்னை பார்க்கிறவர்கள் எல்லாரும் என்னை பரியாசம் பண்ணி உதட்டை பிதுக்கி தலையை துலுக்கி, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமா இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்கிறார்கள். இதே வசனங்களை நம்ம மத்தேயு 27 39-44 வரைக்கும் வாசித்தோம்னா அதில் கொடுத்துருக்கோம்.
அந்த வழியாய்
அந்த வழியாய் நடந்து போகிறவர்கள் தங்கள் தலைகளை துலுக்கி, தேவாலயத்தை இடித்து 3 நாளைக்குள்ள கட்டுகிறவனே உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரனானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூஷிக்கிறாங்க. அப்படியே பிரதான ஆசாரியரும் வேதபாரகர் மூப்பர் பரியாசம் பண்ணி, மற்றவர்களை ரட்சித்தான் தன்னைத்தானே ரட்சித்துக் கொள்ள திராணி இல்லை, இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்பொழுது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்பொழுது இவனை விசுவாசிப்போம். தன்னை தேவனுடைய குமாரன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கையா இருந்தானே, அவர் இவன் மேல் பிரியமா இருந்தால் இப்போது இவனை ரட்சிக்கட்டும் என்று அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட கள்ளரும் அந்தபடியே அவரை நிந்திக்கிறாங்க. ஒரு மனுஷனை போல் ஒரு புழுவை போல அவர் என்ன பண்றாங்க, பரியாசம் பண்றாங்க, நிந்திக்கிறாங்க, அவமதிக்கிறாங்க. ஆனாலும் இந்த சங்கீதம் 22 சொல்லுகிறது, ஆனாலும் நீரே என் தேவன் எப்படி திரும்பியும் ஒரு விசுவாசத்தை அறிக்கையிடுறாரு. சங்கீதம் 22 9வது வசனம் வாசித்தோம்னா, நீரே என்
கர்ப்பத்திலிருந்து எடுத்தவர், என் தாயின் பாலை நான் என்னை உம்முடைய பெரும் நம்பிக்கையாய் இருக்க பண்ணினீர்.
மீண்டும் அவர் என்ன சொல்றாரு? என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் நீரே என் தேவனாய் இருக்கிறீர் அப்படின்னு சொல்றாரு. இதுல லூக்கா 1ஆம் அதிகாரம் 28ல இருந்து வாசித்தோம்னா அங்க தேவதூதனானவர் கன்னிமரி இடத்துல வந்து பிரவேசித்து உனக்கு ஒரு குமாரனை கொடுக்க போகிறேன் என்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவருடைய இயேசு கிறிஸ்து வந்து தாயின் வயிற்றில் இருந்தது முதல் இயேசு கிறிஸ்து அவரை பாதுகாத்து பராமரித்து வருகிறார். அவர் பிறக்கும் பொழுது அவருக்கு வந்து சத்திரத்துல இடம் கொடுத்தாங்களா? கிடையாது. அவர் எங்க பிறந்தாரு? ஒரு மாட்டு தொழுவத்துல தான் பிறந்தாரு. அப்பவும் பிதாவானவர் குமாரனை இயேசுவை வந்து பாதுகாத்து வந்தாரு. அடுத்து ஏரோது ராஜாவால 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளை கொலை செய்யும்படி திட்டமிட்டாங்க. அப்பவும் தேவதூதன் வந்து தேவதூதன் யோசேப்போட கனவுல தோன்றி எகிப்து தேசத்துக்கு இயேசுப்பாவை கொண்டு போயிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா சூழல்களையும் பிதாவானவர் தன்னுடைய குமாரனோடு கூட இருந்திருக்கு அப்படிங்கிறது இதுல வெளிப்படுது. அடுத்து சங்கீதம் 22:11 நம்ம வாசித்தோம்னா அதுல ஒரு விண்ணப்பம் பண்றாரு. என்னன்னா, என்னை விட்டு தூரமாகாதையும் ஆபத்து கிட்டியிருக்கிறது, சகாயரும் எனக்கு இல்லை. இப்ப கிறிஸ்துவுடைய பாடுகள்லாம் நெருங்கும் போது அவருக்கு தெரியும், இந்த பாடுகள் சிலுவை மரணங்கள் பற்றி அவருக்கு தெரியும். அப்போ அவர் வந்து என்ன பண்றாரு? கெத்செமனே தோட்டத்துல போய் ஜெபிக்கிறாரு. ஏசப்பா, இந்த பாடுகள்லாம் வருது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆனால் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகப்படுவது அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த பாடுகள்லாம் வந்தோடனே அவர் கூட யாராவது இருந்தாங்களா? எல்லாருமே அவரை விட்டு விலகி போனார்கள் அப்படின்னு தான் சொல்லிக்கிறார். அதே தான் இங்கே கொடுத்திருக்கிறது, என்னை விட்டு தூரம் ஆகாது அப்படிங்கிறது ஜெபிக்கிறாரு. எனக்கு ஆபத்து கிட்டி இருக்கிறது, எனக்கு உதவி செய்யறதுக்கு சகாயர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறது. அடுத்தது சங்கீதம் 22:13 வாசித்தோம்னா,
பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தைப் போல் என்மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள்.
12, அநேக காளைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை வளைந்து கொண்டது, பீறி கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் என் மேல் தங்கள் வாயை திறக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது அவரை சுற்றி யார் இருந்தாங்க? நிறைய சத்துருக்கள். அதாவது அவங்க என்ன சொல்றாங்க, காளைகள் சூழ்ந்திருந்தான்னு சொல்றாங்க. அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு பாசான் தேசத்து எருதுகளை போல இயேசு கிறிஸ்துவை வளைந்து கொண்டார்கள். அவங்க இருந்தது யாரு? பிரதான ஆசாரியன், மூப்பர், வேதபாரகர்கள். இவர்களுடைய வேலை எல்லாம் என்ன? அவங்களுக்கு நீதி செய்து நியாயம் செய்யறதுதான் இவங்களோட வேலை. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும்படிதான் அவங்க என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல திட்டமிட்டு கொண்டிருக்கிறாங்க. இவர்களிடத்துல என்ன இல்லை? நீதியும் இல்லை, நியாயமும் இல்லை, உண்மையும் இல்லை. அவர்கள் வந்து பீறி கட்சிகள் சிங்கத்தை போல தங்கள் வாயை விரிவாய் திறந்து இயேசுவை கொலை செய்யும்படிதான் அங்க இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவோ ஒரு அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல வாயை திறவாது இருந்தார் அப்படிங்கிறத இதுல கூறப்பட்டிருக்குது. அடுத்து சங்கீதம் 22:14-15 வாசித்தோம்னா,
தண்ணீரை போல் உருண்டேன், என் எலும்புகளெல்லாம் கட்டிவிட்டது. என் இருதயம் மெழுகு போல் ஆகி என் உதடுகளின் உப்பிற்று. என் பெலன் ஓட்டை போல் காய்ந்தது. என் நாவு மேல்வாயோடே ஒட்டிக்கொண்டது. என்னை மரண தூணிலே போடுவீரே.
தண்ணீரை போல ஊற்றுண்டேன். இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்திலிருந்து மீட்க தன்னை சிலுவையில ஒப்பு கொடுத்தார். அந்த ஒப்பு கொடுத்த நேரத்துல சிலுவையில அவருடைய கைகள் கால்கள்ல ஆணி அறைஞ்சாங்க. அந்த ஆணியிலிருந்து வரக்கூடிய ரத்தம் அவருடைய வேர்வை துளியோடு சேர்ந்து எப்படி இருக்கு? தண்ணீரை போல ஊற்றுண்டு போகுது. அவருடைய பலன் எப்படி இருக்கு? ஓட்டை போல காய்ந்தது. அவருடைய நாவு மேல்வாயோட ஒட்டி கொண்டது. ஒருவருடைய நாவு எப்போ வறண்டு இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கிலோமீட்டர் வெயில நடந்து போகிறப்போ நமக்கு என்ன இருக்கும்? வறட்சி இருக்கும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில வந்து 3ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் தொங்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் அதுக்கு முந்தின நாள் ஃபுட் எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. அப்போ அவருடைய நாவு எப்படி இருக்கும்? வறண்டு மேல்வாயோடு ஒட்டி கொண்டிருக்கும் அப்படிங்கிறதா இதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சங்கீதம் 22:16 வாசித்தோம்னா, என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் அப்படி சொல்லிக்கிறது. அடுத்து என் எலும்புகள் எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். 18ல என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள். இந்த மூணு வசனங்கள் வாசிக்கிற போது இந்த சம்பவங்கள் தாவீதுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கான்னு பார்த்தா கிடையாது. அப்போ இது என்னதான் தீர்க்க தரிசனம் தான், இயேசு கிறிஸ்து குறித்ததான வசனங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல என் எலும்புகளை எல்லாம் நம்ம ஏசப்பா வந்து சிலுவையில அறைந்த பிறகு அவருடைய வஸ்திரங்களை என்ன பண்ணாங்க? கலற்றினாங்க. அவருடைய உடைகள் எல்லாம் சீட்டு போட்டு பங்கிட்டாங்க. அவருடைய வஸ்திரங்களை கலற்றும் போது அவர் என்ன சொல்றாரு? என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். வஸ்திரத்துல வந்து பங்கிட்டுட்டு அவரோட உடை, அந்த உடை வந்து நெய்யப்பட்ட உடையா இருக்குது. அப்போ அந்த உடையை வந்து அவங்க கிழிக்காம வஸ்திரத்தை கிழிச்சிட்டாங்க. அவருடைய உடை நெய்ந்து இருக்கிறதுனால அதை கிழிக்காம யாருக்கு சீட்டு போட்டு பார்த்துக்கலாம், யாருக்கு இது வருதோ அவங்க இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்கோம். மத்தேயு 27:35 வாசிங்க. அவரை சிலுவையிலே அறைந்த பின்பு அவர்கள் சீட்டு போட்டு அவருடைய வஸ்திரங்களை பங்கிட்டு கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இதுலயும் வந்து தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, இது தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து சங்கீதம் 22:19 அவர் மீண்டும் இத்தனை பாடுகள், நிந்தைகள், அவமானம், பரியாசம் எல்லாம் இருந்தாலும் ஆனாலும் அவர் சொல்றாரு, ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதே, நீரே என் பலன், எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்துக் கொள்ளுன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்கிறாரு. அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு 21வது வசனம் வாசித்தோம்னா, நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர். இப்போ இந்த இடத்துல ஏசப்பாவுக்கு வந்து சிலுவையில் அவர் மரித்தாரு. ஆனால் மீண்டும் என்ன பண்ணார்? மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அப்போ சிலுவையில வெற்றி சிறந்தார். அதே தான் இங்க கொடுத்துருக்குது, நான் காண்டாமிருகத்தின் கொம்புகள் இருக்கும்போது நீர் எனக்கு செவி கொடுத்து அருளினீர் அப்படின்னு சொல்லியிருக்குது. அடுத்து 22 வாசித்தோம்னா,
உம்முடைய
நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவே உம்மைத் துதிப்பேன்.
கர்த்தர் இப்போ வெற்றி சிறந்தார். நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் வந்து சுமந்து மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி பிதாவ தாழ்த்தினதுனால பிதாவன் அவரை உயர்த்தினாரு. மூன்றாம் நாள் அவர் திரும்பி உயிர்த்தெழுந்தாரு. இப்படி அவர் உயிர்த்தெழுந்தாருன்னா நம்ம எல்லாரும் என்ன இருக்கோம்? பாவம் இல்லாத இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இப்போ இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சிலுவையில சுமந்து வெற்றி சிறந்தனால நாம இன்று சபையாரா அவரை குறித்து நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அவருடைய பிள்ளைகளா, தேவனுடைய பிள்ளைகளா தேவனை குறித்து நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறோம். அடுத்த வசனத்துல சொல்லியிருக்குது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், சாந்த குணம் உள்ளவர்களே புசித்து திருப்தி அடையுங்கள் சொல்லியிருக்குது. சங்கீதம் 22:27 பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும், ஜாதிகளுடைய சந்ததிகளும் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும். இப்போ கர்த்தருடைய சபை இப்போ எல்லா தேசங்களும் இருக்கு. ஏசப்பா எங்க பிறந்தாங்க? எருசலேம்ல பிறந்தாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு எங்க பேசிக்கிட்டு இருக்கோம்? ஏதோ ஒரு இடத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம். அதுதான் இங்க சொல்லியிருக்குது. பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும். கர்த்தருடைய தேசங்கள் எல்லாம் எல்லா ஜாதியார் எல்லா பாஷைக்கார மத்தியிலும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. முன்பு யூதர்கள் மட்டும்தான் வந்து தேவனுடைய பிள்ளைகளா இருந்தாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் புறஜாதியார் நம்மளும் யாருடைய பிள்ளைகளாக தான் இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளாக தான் இருக்கிறோம். அடுத்து ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறார். 29வது வசனம் சொல்கிறது, பூமியின் செல்வவான்கள் யாவரும் புசித்து பணிந்து கொள்வார்கள், புழுதியில் இறங்குகிறவர்கள் யாவரும் அவருக்கு முன்பாக வணங்குவார்கள், ஒருவனும் தன் ஆத்துமாவை அழியாதபடிக்கு அதை காக்க கூடாது அப்படி சொல்லிட்டு இருக்குது. இப்போ கர்த்தர் நம்ம வந்து இப்போ இன்னைக்கு மரித்தா நாளைக்கு வந்து என்ன வரும்? தேவனுடைய ராஜ்யத்துல சேர்க்கப்படுவோம். ஆனா நம்முடைய ஆத்துமாவும் அழியாம இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய ஆத்துமாவை கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுக்கும் போது நம்மளுடைய ஆத்துமா அழியாதபடி கர்த்தர் காக்கிறவராய் இருக்கிறார். அடுத்தது 30வது வசனம் சொல்கிறது, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் நம்முடைய முற்பிதாக்களுக்கு எப்படி கிருபையா இருந்தாரோ அப்படி நமக்கும் கிருபையா இருக்கிறார், நம்முடைய சந்ததிக்கும் கிருபையா இருக்கிறார். அப்போ இன்னைக்கு நம்ம தேவ பிள்ளைகளா இருக்கும்போது நம்மளுடைய சந்ததிகளும் யாராக தான் இருப்பாங்க? தேவனுடைய பிள்ளைகளாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த சங்கீதம் 22ல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்னா, உலக பிரகான பாடுகள், நெருக்கங்கள், துன்பங்கள் வந்தாலும் நாம வந்து உலக மனுஷனிடத்துல போய் கண்ணீரோடு கதறாம தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மளை தப்புவிக்கிறவராய் இருக்கிறார், விடுவிக்கிறவராய் இருக்கிறார், வெட்கப்படாதபடி பார்த்து கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளை அவர் என்ன பண்ணுவதில்லை, கைவிடுவதில்லை. நம்மளும் தேவ பிள்ளைகளா இருந்தா நம்முடைய சந்ததியார்கள் எங்க இருப்பாங்க? தேவனுடைய ராஜ்யத்துல இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்குது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி இந்த வார்த்தையை முடித்து கடந்து போகிறேன். ஆமென்.